வணக்கம் தோழமைகளே. ஈரான் என்ற மதவெறி பிடித்த மாபெரும் நாட்டின் நாட்டின் வரலாறு காணாத தோல்வியுடன் இஸ்ரேல் ஈரான் போர் ச ஒரு போர் நிறுத்தத்திற்கு தொண்ணூறு சதவீதம் வந்திருக்குன்னு சொல்லலாம். தொண்ணூறு சதவீதம் தான் சொல்ல முடியும். இன்றைக்கி நான் அதிகாலையில் பதிவு கொடுக்கலான்னு நினைக்கும் போது இந்த போர் நிறுத்த புதிய செய்தி வந்தது. அதையும் இணைத்து பேசலாம்னு சொல்லி அதை நிறுத்திட்டு இந்த இந்த பதிவை நான் கொடுக்குறேன். என்ன என்ன மாபெரும் படு தோல்வி அப்படின்னா, இஸ்ரேலை ஒப்பிட்டு பார்க்கும்போது, ஈரானை பார்க்கும்போது இஸ்ரேலை விட எழுபத்தி ஆறு செவன்டி சிக்ஸ் எழுபத்தி ஆறு சதவீதம் மிகப்பெரிய எல்லையை கொண்டது ஈரான். அதே சமயத்தில் மக்கள் தொகையை ஒப்பிட்டு பார்க்கும்போது இஸ்ரேலில் எழுபது லட்சம் அப்படின்னா அங்கே பத்து கோடி நெருக்கி போயிருக்காங்க. அவ்வளோ பெரிய மக்கள் தொகை வித்தியாசம் கொண்டது ஈரான். இராணுவ ரீதியாக பல்வேறு இராணுவ பிரிவுகள் பல லட்சம் இராணுவ வீரர்களை கொண்டது ஈரான். அப்படி எல்லாம் இருந்துமே ஒரு மாபெரும் வெட்கக்கேடான தோல்வியை சந்திச்சிருக்கு. ஏன் தொண்ணூறு சதவீதம் தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, அமெரிக்கா இந்த போர் நிறுத்தத்தை அறிவிச்சது. அதை உடனடியாக இஸ்ரேலியர்கள் ஒத்துக்கொண்டாங்க. இஸ்ரேலிய இராணுவம், பிரதமர் இந்த போர் நிறுத்தத்துக்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம், நாங்கள் நினைத்த லட்சியங்களை அடைந்து விட்டோம்னு சொல்லி அவங்க சண்டை நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்ட போது, அதற்கப்புறமும் ஈரானிலிருந்து ஏவுகணைகள் வந்தது. அதில் ஒரு ஏவுகணை, மிகப்பெரிய ஏவுகணை தடுக்கப்பட்டது. ஒரு ஏவுகணை மாபெரும் சேதத்தை இஸ்ரேலுக்கு கொடுத்து விட்டது. அந்த ஏவுகணை தாக்குதலில் ஒரு வீட்டில் இருந்த ஐந்து இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இருபத்தி நான்கு பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்காங்க இன்னைக்கு போர் நிறுத்த அறிவிப்புக்கு பிறகு. ஒருவேளை மாபெரும் தாக்குதலை இஸ்ரேல் தொடரலாம். ஆனால் அதிகபட்சமாக இஸ்ரேல் இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கொள்வதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு. ஒரு சின்ன கற்பனை பண்ணி பாருங்க, இஸ்ரேலிலிருந்து ஈரானிலிருந்து ஒரு ஏவுகணை வருதுன்னு சொல்லி இஸ்ரேலில் சைரன் சத்தம் கொடுத்தா கிட்டத்தட்ட பல லட்சம் மக்கள் தங்கள் வேலைகளை விட்டுவிட்டு, செய்கின்ற வேலையை விட்டுவிட்டு உடனடியாக பங்கரை நோ நோக்கி ஓடணும். பல லட்சம் மக்கள். அப்புறம் அந்த ஏவுகணை தடுத்துட்டோம், இல்லை அது விழுந்துருச்சுன்னு சொன்ன பிறகு திரும்ப அந்த மக்கள் அவர்கள் வீட்டுக்கு ஓடணும். திரும்ப திடீர்னு இன்னொரு ஏவுகணை வந்தால் திரும்ப அந்த மக்கள் பங்கருக்குள்ளே ஓடணும். இதை போன்ற ஒரு அவருடைய வாழ்க்கை கெடுதலை எந்த மக்களும் விரும்ப மாட்டார்கள். மக்களை நேசிக்கும் எந்த அரசும் இந்தியா போன்று இஸ்ரேல் போன்ற அரசுகள் விரும்பாது. ஆனால் இந்த கோம் கோமாளி கோமேனி போன்ற கொமேனி போன்றவர்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு புரிதல். மக்களை பற்றி நினைப்பதெல்லாம் அவங்களுக்கு ஒரு அவசியமே கிடையாது. அவர்களுக்கு இருப்ப இருப்பது எல்லாமே மதவெறி, மதவெறி, மதவெறி. ஆனால் தொண்ணூறு சதவீதம் இந்த போர் நிறுத்தம் தொடரும் அப்படிதான் இஸ்ரேலில் சொல்றாங்க. ஏன் இந்த மாபெரும் தோல்வியை, வெட்கக்கேடான தோல்வியை ஈரான் தழுவுச்சு அப்படின்னா, ஒன்று இஸ்ரேலிய இராணுவம், அதோட போர் முறை ஒன்று. இன்னொன்று வந்து உலக நாடுகள் ஈரானை கைவிட்டார்கள்னு சொல்லுவோம். நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அந்த போர் நிறுத்தம், போர் ஆரம்பித்த பிறகு பன்னெண்டு நாள் நடந்திருக்கு. இந்தியாவிலிருந்து ஒரு கடுமையான கண்டனம் இஸ்ரேலுக்கு பதிவாகவே இல்லை. கடுமையான கண்டனம் எதுவுமே இந்தியா தெரிவிக்கவில்லை. நடுத்தரமாக தான் பேசினாங்க, சண்டையை நிப்பாட்டுங்கன்னு பேசினாங்க, கண்டனத்தை பதிவு பண்ணவில்லை. ஈரானுடைய நெருங்கிய நட்புறவு நாடு ரஷ்யா மிகப்பெரிய கண்டனங்கள்லாம் பதிவு பண்ணல. இந்த அமெரிக்கா தாக்குதல் கூட மிகப்பெரிய கண்டனங்களை ரஷ்யா பதிவு பண்ணல. அவ்வளோ வேண்டாம், அரபு நாடுகளே ஈரானை கைவிட்டார்கள் என்று தான் சொல்லணும். இந்த போரில் வந்து இந்த பன்னெண்டு நாள் போரில் குறைந்தது நானூறு இஸ்ரேலிய போர் விமானங்கள், நானூறு தடவை இஸ்ரேலிய போர் விமானங்கள் இஸ்ரேல் வந்து ஈரானை நோக்கி போயிருக்கு, ஈரான் வந்து இஸ்ரேல் திரும்ப வந்திருக்கு. நானூறு போர் விமானங்கள் ஒன்று கூட அடிபடலை. இது வந்து Syria, Jordan, Saudi Arabia, Iraq, இந்த நான்கு அரபு நாடுகள் வழிதான் பறந்தே ஆகணும், வேற வழியே கிடையாது இஸ்ரேலுக்கு. இந்த நான்கு நாடுகள் வான்பரப்பை தான் இஸ்ரேல் உபயோகப்படுத்தியிருப்பாங்க. அதை தடுக்கிறதுக்கு ஒரு சிறிய முயற்சி கூட இந்த அரபு நாடுகள் பண்ணவே இல்லை. இத்தனைக்கு சவுதிலாம் மிகப்பெரிய வான் எதிர்ப்பு சாதனங்கள், மிகப்பெரிய இராணுவத்தை கொண்ட நாடு சவுதி. ஜோர்டானுமே மிக சிறந்த வான் எதிர்ப்பை வச்சிருக்கிறாங்க. ஏன் வந்து இவங்கெல்லாம் அதை தடுக்கலை அப்படின்னா, இவர்களுமே இந்த ஈரானுடைய ஆயுத பலத்தை விரும்பலை. ஆயுத பலத்தில் ஈரான் குறைன்னு அவங்க இவங்கெல்லாம் விரும்பினாங்க. இன்னும் முக்கியமான வித்தியாசம், ஈரான் வந்து சியா முஸ்லீம், இவர்கள் எல்லோருமே சன்னி முஸ்லீம். இவர்களுக்கு இரண்டு பேருக்குமே மிகப்பெரிய வித்தியாசம் உள்ளது. சியா முஸ்லீம்ல ஒரு மிகப்பெரிய வல்லமை பெற்ற நாடுனா ஈரான் தான். அது வந்து எங்களை விட இராணுவத்தில் பலமாக இருப்பது என்பதை இந்த பிற அரபு நாடுகள் விரும்பலை. இதுதான் உலக நாடுகள் அனைத்துமே கிட்டத்தட்ட ஈரானை தனித்து விட்டாங்க. இதை பயன்படுத்தி கொண்ட இஸ்ரேல் மாபெரும் தாக்குதல்களை நடத்தி மாபெரும் வெற்றியை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இரண்டு தரப்பிலும் உயிர் சேதங்கள் என்று பார்க்கும்போது ஈரானில் தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. மூ கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறுநூறு பேர் மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறாங்க. இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது பேரில் அணுக்கரு விஞ்ஞானிகள், இராணுவ தளபதிகள், மிகப்பெரிய அரசியல் தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. மிக முக்கியமானது. அதே சமயத்தில் இஸ்ரேல் தரப்புல இன்னைக்கு வரைக்கும் இருபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு மரணம் அடைந்த ஐந்து பேர் சேர்த்து, அதுபோக நானூறு பேர் மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறாங்க. இதுதான் உயிர் சேத நிலவரம்.
இஸ்ரேலிய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு இன்றைக்கு வெளியிட்ட அறிக்கையில் வந்து இந்த போர் நிறுத்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், கிட்டத்தட்ட எங்களுடைய குறிக்கோள்கள் இரண்டும் நிறைவேறி விட்டது. ஒன்று, ஈரானுடைய அணுக்கரு உலைகள், அந்த அணு பாதாள சுரங்கங்களை தகர்க்க வேண்டும் என்று நினைத்தோம், அதை செய்துவிட்டோம். ஈரானின் ஏவுகணை பலம், ஏவுகணை ஏவுகின்ற பலம், ஏவுகணையோட பலத்தை கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் குறைத்து விட்டோம். எங்களுடைய குறிக்கோள் நிறைவேறிவிட்டது, இந்த போர் நிறுத்தத்திற்கு நாங்கள் உட்படுகிறோம். ஆனால் தொடர்ச்சியாக ஈரானிலிருந்து இப்படி ஏவுகணை வந்து கொண்டிருந்தால் இது மிக பெரிய அளவில் நாங்கள் தாக்குதல் நடத்த நேரிடும் என்று வார்னிங்கோட இந்த போர் நிறுத்தத்துக்கு அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஈரான் அதுக்கப்புறம் இரண்டு ஏவுகணை வந்தது, அதற்கப்புறம் இப்போ வரைக்கும் எதுவுமே இல்லை. இனி ஈரானும் கொஞ்சம் கிட்டத்தட்ட இந்த போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொள்வார்கள் என்று தோன்றுகிறது. மிக முக்கியமான இலக்கு அலி கோமேனி, அவரை கொல்வது என்று இப்போ வரைக்கும் நடைபெறல. வருகின்ற நாட்களில் அது பற்றியோ இல்லை வருகின்ற மாதங்களில் அந்த முயற்சியை இஸ்ரேல் செய்யலாம், இல்லாட்டி செய்யாமே விட்டுடலாம். ஏன்னா வயதான மனிதர், புற்றுநோயில் அவதிப்படுபவர். இன்னும் ஒன்று, அவரை கொன்னாலுமே அவருடைய வாரிசுகள் இன்னும் ஏதோ ஒரு கொமேனி தான் ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அதை செய்யாமல் விடலாம். அதிலிருந்து விடுபடணும்னா அந்த ஈரானிய மக்கள் தான் நிச்சயம் போ போராடணும். முதல் முக்கியமானது இந்த ஃபோர்டோ அணு மலை தகர்ப்பு. திங்கட்கிழமை இரவு வந்து அது சேத விவரம் தெரிய வரும்னு சொல்லியிருந்தாங்க. இப்பொழுது இந்த சேட்டலைட் புகைப்படங்கள் வந்திருக்கு. அதை பார்க்கும்போது இந்த ஃபோர்டோ அணுமலை அணுமலையில் ஆறு துளைகள், புல்ஸ் ஐ ஐஸ் அப்படிம்பாங்க, ஆறு துளைகள் நல்லாவே தெரியுது. இன்னும் ஒரு துளை அது பக்கத்தில் எங்கே இருந்திருக்கணும். மொத்தம் ஏழு துளைகள். ஒரு துளைக்கு இரண்டு பதினாலாயிரம் கிலோ பங்கர் பஸ்டர் பாம் உபயோகப்படுத்தியிருக்காங்க. ஒரு துளைக்கு முதல்ல ஒரு பங்கர் பஸ்டர் பாம் போட்டிருக்கிறாங்க, அதில் ஏற்பட்ட துளை சேதம். அதுக்கப்புறம் அதே துளைக்குள் அடுத்த பங்கர் பஸ்டரை பதினாலாயிரம் கிலோ கிலோ உள்ள செலுத்தியிருக்காங்க. அப்போ அந்த ஏழு துளைக்கு பதினாலு குண்டுகள் போயிருக்கிறது உறுதியாக தெரியுது. உள்ளுக்குள்ள ஆன சேதம், உள்ளுக்குள்ள தகர்க்க தகர்க்கப்பட்டது எல்லாமே ஈரான் தான் சொல்லணும். நிச்சயமா ஈரான் சொல்ல மாட்டாங்க. ஆனால் வருகின்ற நாட்களில் வந்து அந்த புகைப்படங்கள் வந்துடும். யாராவது ஒருவர் ஈரானியரே அங்கே போ போகின்ற போகின்றவர் வந்து அந்த புகைப்படத்தை நிச்சயமாக வெளியிட்டுருவாங்க. ஆனால் மாபெரும் சேதம் ஃபோர்டோ, நட்டான்ஸ், இஸ்பஹான் பிற பகுதிகள் எல்லாமே அவருடைய அணு கரு உலை கட்டமைப்புகள், அவருடைய கனவுகள், லட்சியங்கள் எல்லாமே முற்றாக தகர்க்கப்பட்டது. இதில் இன்னொரு பெரிய கொடுமை நடந்தது.
அமெரிக்கா வந்து ஞாயிற்றுக்கிழமை அந்த ஃபோர்டோவெல்லாம் தகர்த்துட்டு போன பிறகு சண்டை நிறுத்தம் நாங்கள் அறிவிப்போம், ஒரு நாளை பயன்படுத்திக்கணும்னு சொன்ன பிறகு, அதிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்க போர் விமானங்கள் போன பிறகு இஸ்ரேலிருந்து கிட்டத்தட்ட நூற்றி இருபது போர் போர் விமானங்கள் தொடர்ச்சியாக ஈரானுக்குள் போய் தாங்கள் சாதிக்க வேண்டியதை மீதம் இருப்பதை எல்லாருமே சாதித்து காட்டிவிட்டார்கள். குறிப்பாக ஃபோர்டோவில். இந்த ஃபோர்டோவில் அமெரிக்கா மிகப்பெரிய தகர்ப்பை கொடுத்தாங்க. ஆனாலும் இஸ்ரேலிய போர் விமானங்கள் சென்று அதன் முகப்பு வாயில், அதாவது உள்ளே நுழைகின்ற வெளியே வருகின்ற வாயிலை தகர்த்து விட்டார்கள். அதை செல்லுகின்ற பாதை, இணைக்கின்ற பாதை அமைப்புகள், இந்த பாதை அமைப்பை எல்லாத்தையுமே தகர்த்துட்டாங்க இஸ்ரேலிய போர் விமானங்கள் மூலமாக. இனி வந்து அதுக்குள்ள உள்ள யாரும் நுழைய முடியாது, வெளியே வர முடியாது. குறிப்பாக அங்குள்ள இயந்திரங்கள் ஏதாவது மிச்சம் மீதி இருந்தால் கலட்டி கொண்டு வருவதெல்லாம் இயலாத காரியம். அந்த தகர்ப்பை இஸ்ரேல் செய்து காட்டிவிட்டார்கள். ஒரு எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தேகம், இந்த ஃபோர்டோவில் இருந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம், என்ரிச் யுரேனியத்தை ஈரான் வந்து கடத்தி கொண்டு போயிட்டாங்க, இது மாபெரும் வெற்றின்னு சொல்லி ஒரு பதிவுகள், அந்த புகைப்படங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வியாழன் மற்றும் வெள்ளியில ஈரானில் நடந்த சம்பவம். ஞாயிற்றுக்கிழமை தாக்குதல் நடந்தது, இரண்டு தினம் முன்பு நடந்த சம்பவம். சேட்டலைட் புகைப்படத்தை வச்சு பார்க்கும்போது அநேக ட்ரக், குறைந்தது இருபதுக்கு மேற்பட்ட ட்ரக்குகளில் அந்த ஃபோர்டோ பகுதிக்கு வந்துவிட்டு அவர்கள் போவது அன்யூஸ்வல் ஆக்டிவிட்டிம்பாங்க. ஒரு எதிர்பாராத நகர்வுகள் அங்கே இருந்தது. அது சேட்டலைட் தெரியுது. அது இஸ்ரேலிய இராணுவம் உளவுத்துறை என்ன சொல்றாங்கன்னா, அப்படியெல்லாம் ஒரு செறிவூட்டப்பட்ட ஒரு யுரேனியத்தை லாரியில் வச்சுலாம் கொண்டு போக முடியாது. அதே போல் அங்குள்ள இயந்திரங்கள்லாம் அவ்வளோ எளிதாக கல கலட்டி கொண்டு போக முடியாது. அதை விட நாங்கள் அதை பார்த்து கொண்டு தான் இருந்தோம். அப்படிலாம் இருந்தால் நிச்சயமாக தாக்குதல் நடத்தி இருப்போம். இது எதற்காக அவங்க செய்தாங்க அப்படின்னா, உளவியல் ரீதியாக இந்த பயங்கரவாத பிரியர்கள், பிரிய மக்கள், அரபிய இஸ்லாமிய மக்கள் இருப்பவர்களுக்கு ஒரு உளவியல் ரீதியான பூஸ்ட் தரக்கு, இல்லை நாங்கள் தப்பிச்சிட்டோம், அதை கடத்திட்டோம்னு சொல்லி ஒரு பொய்யான பரப்புரையை அவர்கள் பரப்பியிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே நடக்கலன்னு சொல்லி இஸ்ரேலிய உளவுத்துறை பதிவு பண்ணியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த அணு வெடிப்பும் பிற வெடிமருந்து வெடிப்பும் முற்றாக வேறுபட்டது. ரெண்டுமே ரெண்டுமே வேற. பிற வெடிப்பொருள்கள் வந்து பற்ற வைப்பதன் மூலமாக, ஒரு தூண்டுதல், எரிப்பின் மூலமாக தூண்டுவதன் மூலமாக தான் வெடிக்கும். பிற வெடிப்பொருட்கள் எல்லாமே டிஎன்டி, ஆர்டிஎக்ஸ், எல்லாமே இப்போ நம்ம சிபெக்ஸ் எல்லாமே அப்படி தான் வெடிக்கும். ஆனால் இந்த அணுதான், யுரேனியம் தான் மோத மோதலின் மூலமாக வெடி வெடிக்கும். அதுக்கு பற்ற வைப்பு தேவையில்லை. யுரேனியத்துடன் நியூட்ரானை மோத வைக்கும்போது அந்த மோதல் பெரிதாகி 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 மிகப்பெரிய வெடிப்பை கொண்டு வந்து கொடுத்துரும். அப்படிப்பட்ட இயல்பை கொண்ட யுரேனியத்தை வந்து சும்மா வந்து செறிவூட்டின பிறகு லாரியில் வச்சு ஒரு அரிசி மூட்டையை கொண்டு போகிற கொண்டு போக முடியாது. மிகப்பெரிய வெடிப்பை கொடுத்துரும். கற்பனைக்கு நம்மளாம் எட்டாத வெடிப்பு, வரலாறுக்கான வெடிப்பை கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து இந்த பயங்கரவாத ஃபயரோட பயங்கரவாத பதர்களை, இங்கே இருக்கும் பத பதர்களை வந்து ஒரு பூஸ்ட் பண்ணுவது. அவங்களுமே எதையுமே யோசிக்காம யுரேனியம் பற்றி ஒன்றுமே தெரிஞ்சுக்காம, ஆமாம் கடத்திட்டாங்க கடத்திட்டாங்க, இனி போய் எங்கேயாவது போய் குண்டு செஞ்சு செஞ்சு இஸ்ரேல் மேலே போடுவாங்கன்னு சொல்லி அவர்களுக்குள் ஒரு ஆனந்தம் அடைஞ்சுக்கலாம். மற்றபடி இயல்பு இதெல்லாம் இயல்பில் இதெல்லாம் நடக்காது. அதே போல் ஈரான் வந்து பதிலடியாக, அமெரிக்காவுக்கு பதிலடியாக கத்தாரில் இருந்த அமெரிக்க இராணுவ தளங்களை குறிவைத்து ஏவுகணை அனுப்புனாங்கன்னு சொன்னாங்க. ஈரானை சுற்றி கத்தார் மட்டுமல்ல, சவுதி போன்ற நாடுகளுமே அமெரிக்காவிற்கு இராணுவ தளங்கள் உண்டு. நிலையான இராணுவ தளங்கள் பூமியில் உண்டு. நகரும் இராணுவ தளங்கள், போர் கப்பல்கள், விமானம் தாங்கி போர் கப்பல்கள் அமெரிக்காவுக்கு உண்டு. இவர்கள் ஏவுகணை அனுப்பியது உண் உண்மைதான். அனைத்து ஏவுகணையுமே தக தடுக்கப்பட்டு ஒரு சிறிய சேதம் கூட அந்த முகாமுக்கு ஏற்படவில்லை, அமெரிக்க முகாமுக்கு. அதுவும் இல்லாமல் அந்த அமெரிக்கா மீது தாக்குதல் நடத்துவதை ஈரான் முன்னக்கூட்டியே சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு தான் தாக்குதல் நடத்தினாங்க. அங்கிருந்த அமெரிக்க இராணுவ வீரர்கள் முற்றாக வெளியே போனாங்க. ஒரு சின்ன சேதம் ஏற்படலை. அவங்களுக்கு ஏவுகணை அனுப்பியதில் பல கோடிகள் நஷ்டப்பட்டது தான் மிச்சம். இந்த ஒரு நாள் தாக்குதலில், இஸ்ரேல் மட்டும் ஒரு நாள் நடத்திய தாக்குதலில் அமெரிக்கா முன்கூட்டியே சொன்னனால கடைசி நாளை கணிசமாக பயன்படுத்துன்னு சொல்லி அலை அலையான போர் விமானங்கள் மூலமாக போயிட்டு திரும்ப வர்றது, திரும்ப போயிட்டு திரும்ப வர்றதுல நூற்றி ஐம்பது தடவைக்கு மேலே போர் விமானங்கள் அனுப்பி இந்த ஃபோர்டோ தகர்க்கப்பட்டது ஒன்று. அதுபோக முக்கியமான இராணுவ கட்டளை தளங்கள் தகர்க்கப்பட்டிருக்கு. ஏவுகணை செய்வது, ரேடார் செய்வது, இந்த இரண்டு நிலையங்கள், இதை போன்ற நிலையங்கள் தகர்க்கப்பட்டது. ஏவுகணை கையிருப்பு, மீதம் இருந்த ரேடார் கையிருப்பு தகர்க்கப்பட்டது. முக்கியமாக இவின் பிரிசனர், அதாவது சிறை, இவின் சிறைச்சாலை அப்படிம்பாங்க. இந்த சிறைச்சாலையில் வந்து ஈரான் அரசை எதிர்த்த, ஈரானுக்கு எதிராக போராடிய பழைய மன்னருக்கு சாதகமாக இருந்த கைதிகள் அடைக்கப்பட்டிருந்த சிறைச்சாலை பிரம்மாண்டமானது, தலைநகர் இருக்குது. இந்த சிறைச்சாலையின் நுழைவு வாயிலை வந்து இஸ்ரேல் தகர்த்து காமிச்சாங்க போர் விமானம் மூலமாக. அதன் மூலமாக எண்ணற்ற கைதிகள் வெளியே தப்பிச்சு ஓடி இருக்காங்க. இது மிகப்பெரிய ஈரானுக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இதை விட முக்கியமானது பசீசி இராணுவ கட்டமைப்பு. இந்த பசீசி இராணுவ கட்டமைப்புங்கிறது கோமாளி அலி கொமேனியோட மகன் முஸ்தபா கொமேனி அவனுக்கு தேவையான இராணுவம் இது, அவனுடைய இராணுவ பிரிவு இந்த பசிசி இராணுவங்கிறது. இது துணை இராணுவ பிரிவில் வரும், பாராமிலிட்ரிம்பாங்க. இதனுடைய தலைமை அக தலைமையகத்தை தகர்த்து இருநூறுக்கு மேற்பட்ட அந்த துணை இராணுவ பயங்கரவாதிகளை இஸ்ரேல் கொண்டு காமிச்சாங்க. இது மிகப்பெரிய இழப்பு. அதுபோக இன்னும் சில இராணுவ தளபதிகள், ஆறு விமான நிலையங்கள், ஏர்போர்ட், ஆறு விமான நிலையங்கள், பல்வேறு விமான ஓடுபாதைகள், ரன்வே, பூமிக்கடியில் இருந்த அண்டர் கிரவுண்ட் ஏர்போர்ட், பூமிக்கடியில் இருந்த இதை போன்ற சுரங்க நிலையங்கள், கிட்டத்தட்ட ஐம்பது ஈரானிய போர் விமானங்கள். இது வந்து எஃப் எஃப் ஃபோர்டீன்லாம் அமெரிக்கா தான் அவங்ககிட்ட இருக்கு. ஐம்பது போர் விமானங்கள் இந்த ஒரு நாளில் மட்டும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு எல்லாத்தையுமே தகர்த்துட்டாங்க இஸ்ரேல் தரப்புல. இது ஏன் இதெல்லாம் சாத்தியமாகுது அப்படின்னா, டிஃபென்ஸ்லெஸ் ஈரான். இப்போ ஈரான் இன்றைய நிலைமைக்கு தன்னை தற்காத்து கொள்ள முடியாத அளவுக்கு பரிதாப நிலையில் இருக்கு. அவங்ககிட்ட எந்தவித ரேடார்களோ இல்லை வானை நோக்கி துல்லியமாக வருகின்றோ ஏவுகணைகளோ இல்லை, டிஃபென்ஸ்லெஸ். மீதம் வந்து இராணுவ வீரர்கள் மோதுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது, இருவருக்கும் எல்லையே இல்லை. அதனால மிக பரிதாபமான நிலையில் இந்த தாக்குதல் எல்லாம் தொடர்ச்சியாக வாங்கி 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 பரிதாபமான நிலைக்கு ஈரான் போயிருக்கு. ஆனால் இங்கே வந்து ஃபயர் ஓடுறது இன்னுமே நிப்பாட்டல. ஈரான் நடத்திய தாக்குதலில், இந்த கடைசி தின தாக்குதலில் ஒரு யூஏவி அன்மேன் ஏர்கிராஃப்ட் இஸ்ரேல் இது கீழே விழுந்திருக்கு, ஈரானுக்குள்ள தான் விழுந்திருக்கு. இன்னைக்கு வந்து ஏவுகணை நடத்திய தாக்குதலில் ஐந்து பேர் ஒரு வீட்டில் கொல்லப்பட்டிருக்காங்க, இருபத்தி நாலு பேர் காயமடைஞ்சாங்க. அதுபோக மிக முக்கியமானது, இதுவரை இஸ்ரேல் நடந்த தாக்குதலில் இஸ்ரேல் சந்தித்த கணிசமான இழப்பு அப்படின்னா அவருடைய ஆய்வகம் ஒன்று இருந்தது இஸ்ரேலில், டெல்லவிவில். அது மிகப்பெரிய ஆய்வகம், அதாவது நுண்ணுயிர் ஆய்வகம் வாங்க. இந்த நோய்கள்லாம் எப்படி ஏற்படுது, பிற இதை போன்ற பிற ஆய்வுகள் பண்ணிட்டு இருந்த ஆய்வகத்தை முற்றாக ஈரானுடைய ஏவுகணை தகர்த்து விட்டது. முதல்ல வந்து தாக்குதல் நடத்தினாங்க, அது இடிந்து விழுங்குற நிலையில கூட அந்த ஆய்வகத்தில் ஆய்வில் ஈடுபட்டிருந்த விஞ்ஞானிகள் தாங்கள் என்னென்ன செஞ்சுட்டு இருந்தாங்களோ, என்னென்ன ரிசல்ட் இருந்ததோ அதெல்லாம் முடிந்த வரைக்கும் தூக்கிட்டு ஓடி போய் திரும்ப திரும்ப ஃபயர் ஃபைட்டர்ஸ் அவங்களும் ஓடி போய் அதை காப்பாற்ற முயற்சி பண்ணாங்க. ஏன்னா அது பல நூறு வருஷம் நட ஆய்வு நடந்த இடம், அது கொண்டு போனாங்க, முடிஞ்ச வரை அவங்களால காப்பாற்ற முயற்சி பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆய்வகம் தகர்ந்து கீழே விழுந்தது. அதை விட முக்கியமானது, இரண்டு மின்சார கட்டமைப்பை இஸ்ரே இந்த ஈரானுடைய ஏவுகணை தகர்த்தது. அதில் ஒன்று வந்து நேற்று தகர்க்கப்பட்டது. அதில் வந்து தாக்குதல் வந்து ஒரு அதிர்ஷ்டவசமாக இஸ்ரேலுக்கு வந்து அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொல்லணும், கடவுளுடைய அதிர்ஷ்டம் இருக்குன்னு சொல்லணும். அந்த ரா அந்த மின் கட்டமைப்புக்கு கொஞ்சம் தள்ளி விழுந்து மிகப்பெரிய சேதத்தை கொடுத்தது. ஒரு நாள் இஸ்ரேல் பூரா கரண்ட் இல்லாமல், மின்சார வசதி இல்லாமல் இருந்தா இருந்தாங்க. மாலை வந்து எல்லாம் சரி பண்ணி கொடுத்தாங்க. இதுதான் ஈரான் ஏற்படுத்திய தாக்குதல்கள்.
இன்னும் முக்கியமான ஒரு தகவல் வந்து இங்கே இருக்கிற பயங்கரவாத பதர்கள்ட்ட பரப்பப்படுது. ஈரான் வந்து ரஷ்யாவிடம் வந்து வெடி குண்டுகள், அதாவது வார் ஹெட்ஸ் கேட்டிருக்காங்க, ரஷ்யா கொடுக்க போகுதுன்னு சொல்லி இவங்களுக்குள்ளே ஒரு மகிழ்வோடு இருக்கிறாங்க. நூற்றுக்கு ஒரு கோடி சதவீதம் எக்காரணம் கொண்டும் ரஷ்யா அணுகுண்டெல்லாம் தரவே மாட்டாங்க. பொதுவாக அணுகுண்டு செய்த நாடுகளே அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. ரஷ்யா மிக கட்டுப்பாடான கட்டுப்பாடான நாடு. நூற்றுக்கு ஒரு கோடி சதவீதம் இந்த வார்ஹெட்லாம் வாங்கி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி கற்பனை கூட செய்யக்கூடாது. எத்தனை லட்சம் கோடிகள் கொடுத்தாலும் அதையெல்லாம் செய்யவே மாட்டாங்க. ஏன்னா இந்த ரஷ்யாவுக்குமே துரோகம் இழைத்த நாடு ஈரான். அந்த அணுக்கட்டமைப்பில் கட்டி கொடுத்தது ரஷ்யா தான். ஆனால் தற்சமயங்களில் வந்து அது தேவையான மூலப்பொருள் யுரேனியம் ஈரானில் தோண்டி எடுக்கப்பட்டது. அந்த யுரேனியத்தை பிரித்தெடுக்கும் சென்ட்ரிஃபியூஸ் மிஷன் முழுக்க முழுக்க ஈரானுடைய தயாரிப்பு. அந்த பிரித்தெடுத்த யுரேனியத்தை செறிவூட்டுவது, வளப்படுத்தும் என்ரிச்மெண்ட் மிஷன் முழுக்க முழுக்க ஈரானை தயாரிச்சாங்க. அப்படி ரஷ்யாவிலிருந்து விலகி வந்து இந்த ஃபோர்டோ அணு சுரங்கங்கள் எல்லாமே, அணு மலைகள், பாதாள மலைகள் எல்லாமே ஈரான் கட்டமைப்பது கட்டமைத்தது நார்த் கொரியாவுடைய சில என்ஜினியர் சொல்லலாம். அதுவுமே ரஷ்யாவிலிருந்து விலகுவதற்கு. அதனால வந்து இந்த துரோகத்தை ரஷ்யா நிச்சயமாக ஏற்றுக்க மாட்டாங்க. எக்காரணம் கொண்டும் இதை போல செயல்கள் ரஷ்யா ஈடுபடவே ஈடுபடாது. இன்றைக்கு அமெரிக்கா ரஷ் இந்த ஈரான் மீது தாக்குதல் நடத்திய பிறகு, போர் நிறுத்தம் என்று அறிவித்த பிறகு கடைசியாக ரஷ்யாவுடைய துணை வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி ரிஸ்கோப் அப்படிம்பாங்க, ஒரு மூத்த மனிதர், அவர் பதிவு பண்ணியிருக்காரு. பழைய ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஏற்படுத்தப்பட்ட ரஷ்யா ஈரான் அணு ஒப்பந்தமே இன்னும் செல்லுபடியாகாது, அந்த பழைய ஒப்பந்தத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் நிச்சயமாக செயல்பட மாட்டோம் அப்படின்ட்டார். பழைய ஒப்பந்தத்துக்குள்ளேயே அவங்க வரமாட்டேன்ட்டாங்க. ஒருவேளை இனிமேல் ஈரான் ரஷ்யாவை கெஞ்சி கேட்டு எங்களுடைய அணுக்கரு உலையை கட்டி கொடுங்கள் சொன்னால், அணுக்கரு உலை கட்டுவது, அதற்கான மூலப்பொருள் யுரேனியத்தை கொடுப்பது, அதை வளப்படுத்துவது, பிரித்தெடுப்பது, சென்ட்ரிஃபியூஸ் என்ரிச்மெண்ட் மிஷன்ல நாங்களே கொடுப்போம். அது அணு உலை இயங்கிய பிறகு அதுக்கு எரிபொருளான மூலப்பொருளான ஃபியூயல் பண்டல் யுரேனியத்தில் செய்ய யுரேனியத்தில் செய்யப்படுவது, அந்த ஃபியூயல் பண்டலுமே நாங்கள் கொடுப்போம் என்ற நிலைமைக்கு அந்த ஒரு கண்டிஷன் பேரில், உத்தரவாதத்தின் பேரில் ரஷ்யா செயல்படலாம். ஆனால் இன்னைக்கு நிலைமைக்கு ரஷ்யா முற்றாக ஈரானை கைவிட்டு தான் சொல்லணும். இங்கே தான் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. இந்த அமெரிக்க இந்த இஸ்ரேல் அமெரிக்கா நடத்திய இந்த அணு சுரங்கங்கள் மீது நடத்திய தாக்குதலில் அங்கு செயல்பட்ட ஒரே ஒரு ரஷ்ய ரஷ்யர் ஒரே ஒருத்தர் ஒரே ஒருத்தர் கூட கொல்லப்படவில்லை. ரொம்ப துல்லியமாக தாக்கியிருக்காங்க. ரஷ்யாவை பகச்சிக்க கூடாதுன்னு சொல்லி இஸ்ரேலும் அமெரிக்காவும் தெல்ல தெளிவாக செயல்பட்டு இதில் புரியுது. சுருக்கமாக அப்படியே இந்த பன்னெண்டு நாள் போர் பன்னெண்டு நாள் போரை பார்த்தோம்னா ஈரானுடைய இராணுவ தளபதிகள் ஒருவருமே இல்லை, எல்லாருமே கொல்லப்பட்டாங்க. அந்த இராணுவத்தை நட நடத்த தலைவர்களே இல்லை, தளபதிகளே இல்லை. அரசியல் தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, அறிவியல் அணுக்கரு விஞ்ஞானிகள் முக்கியமானவர்கள் எல்லாமே கொல்லப்பட்டிருக்காங்க. இராணுவ கட்டமைப்புகள் அனைத்துமே தகர்க்கப்பட்டிருக்கு. முக்கியமாக அவர்கள் நம்பிட்டு இருந்த யாருமே தொட முடியாத என்று சொல்லிய ஃபோர்டோ அணு மலை தகர்க்கப்பட்டிருக்கு. பிற நட்டான்ஸ், இஸ்பகானில் இருந்த பல அணுக்கரு உலைகள் தகர்க்கப்பட்டிருக்கு. மிகப்பெரிய தோல்வியை, மிகப்பெரிய பின்னடைவை ஈரான் சந்திச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு முக்கியமான ஒரு பதிவு, அதாவது from the scratch to yesterday அப்படிம்பாங்க. அதாவது இன்றைக்கு இருக்கும் இந்த குப்பை நிலையிலிருந்து நேற்றைய நிலைக்கு, நேற்றைய நிலைங்கிறது ஈரானுடைய பழைய கட்டுமான நிலை, அணுக்கள் எல்லாமே கட்டுமான இராணுவம்லாம். From the scratch to yesterday Iran எப்படி வரும்னு கேட்டால், இன்னும் இருபத்தி ஐந்து வருடங்கள் ஈரான் கடுமையாக போராடணும். மிக கடுமையாக போராடினாதான் இன்றைய குப்பையிலிருந்து நேற்றைய நிலைமைக்கு அவர்கள் வர முடியும். அந்த இராணுவ கட்டமைப்பில், ஏவுகணை கட்டமைப்பில், பிற கட்டமைப்பில், இதுலேயுமே இந்த கொல்லப்பட்ட இராணுவ தளபதிகள் மற்றும் அந்த அணுக்கரு விஞ்ஞானிகளை திரும்ப கிடைக்கவே மாட்டாங்க. அது அது போக இந்த ஃபோர்டோ போல ஒரு அணுமலை உரு உருவாக்குவது உருவாக்குவதெல்லாம் இருபத்தி ஐந்து வருடத்துக்கு சாத்தியம் இல்லை. அவ்வளோ பெரிய பாதாளத்தை தோண்டு வரும் சாத்தியமே கிடையாது. இவ்வளோ பெரிய பின்னடைவை நோக்கி ஈரான் போயிருக்கிறது. அப்படி ஒருவேளை திரும்ப இந்த கட்டமைப்புகளை அவர்கள் கட்டி இருபத்தைந்து வருடம் கழித்து அவர்கள் கட்டி கொண்டு வந்து கொண்டு வந்தாலுமே இஸ்ரேலிய இஸ்ரேலிய விமானப்படை அது தாக்குவதற்கு தயாராக இருக்கும். தாக்கி வெற்றிகரமாக வெற்றியை பதிவு பண்ணும். ஒரு சின்ன நாடாக இருந்தாலுமே இவ்வளோ பெரிய மாபெரும் வெற்றியை வந்து இஸ்ரேல் பதிவு பண்ணது ஒரு சராசரி காரியமே அல்ல. இந்த ஈரான் அடிக்கும்போது ஈரானை மட்டும் அடிக்கல, அவங்க அநேக அரபு நாடுகளும் சேர்த்து அடிச்சு வச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் நம்ம ஈரானை மட்டும் பார்க்குறோம், பிற அரபு நாடுகளையும் அடிக்கிறாங்க. ஒரு சிறுவனாக இருந்து கொண்டு இவ்வளோ பெரிய தடிமாடுகளை, இத்தனை தடிமாடுகளை, இத்தனை தடியன்களை வெற்றிகரமாக அடித்து அடக்குவது வந்து ஒரு சராசரி காரியம் அல்ல. மாபெரும் வெற்றியை பதிவு பண்ணிய இஸ்ரேலுக்கு எனது வாழ்த்துக்கள். நன்றிகள்.